ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, கண்ணீரை காண்கிற தேவன் நம்முடைய தேவன். எப்படிப்பட்ட தேவன்? கண்ணீரை காண்கிற தேவன். எந்த தலைப்புல தான் நம்ம இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். நீங்களும் கூட இன்றைக்கு ஒருவேளை கண்ணீரின் பாதையில இருந்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லையே, இரவும் பகலும் கண்ணீரால் என் தலையை நனைத்து இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேச ஆசைப்படுகிறார். அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அன்பானவர்களே, ஆகாரை குறித்து நாம் எல்லாருக்குமே தெரியும். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் பார்க்கும் பொழுது, இந்த ஆகார் தன்னுடைய எஜமானியாகிய சாராளால் தள்ளிவிடப்பட்டவள். அவளை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் இடத்தில் சொன்ன பொழுது அவர் மனது மிகவும் வேதனைப்பட்டது. அவர் என்ன செய்தார் தெரியுமா? உடனடியாக மனைவியின் சொல்லை அப்படியே ஆம் என்று கேட்கவில்லை. அவர் எழுந்து இரவு முழுவதும் கர்த்தரிடத்துல போராடினார். அந்த மகனுக்காக கர்த்தரிடத்துல இரவு முழுவதும் போராடினார். ஆனால் கர்த்தர் சொன்னார், இந்த விஷயத்தில் உன் மனைவியின் பேச்சை நீ கேட்க வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக இதோ நான் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லி அதிகாலையில் எழுந்திருந்து ஆகாரையும் இஸ்மவேலையும் அழைத்து ஆகாரின் கையிலே அப்பத்தையும் துருத்தியில் தண்ணீரையும் கொடுத்து இஸ்மவேலையும் கொடுத்து நீ போ என்று சொல்லி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனார்கள். அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வனாந்தரத்தில், பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார், தன்னுடைய ஒரே மகனை கையில் வைத்துக் கொண்டு. என்ன நடந்தது? தண்ணீர் இல்ல, முடிந்தது, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. அவளுக்கு மனது அப்படி வலிக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியல. பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்ப எது முடிஞ்சு போச்சு? தண்ணீரும் முடிஞ்சு போச்சு. இனி நான் என்ன பண்ண போறேன் என்று எனக்கு தெரியலையே என்று சொல்லி பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஒரு செடிக்கு கீழே வச்சுட்டு ஒரு அம்பு விடுற தூரத்துக்கு போய் அவ உட்கார்ந்துட்டு அழுதுகிட்டு இருந்தான்னு எழுதப்பட்டிருக்கிறது.
அங்கு ஒரு அற்புதம் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன அற்புதம்? தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அப்படியானால் ஆபிரகாம் அந்த இஸ்மவேலுக்கு சொல்லிக் கொடுத்திருந்த எல்லாவற்றையும் அவன் நன்றாக புரிந்திருந்தான். இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதும், ஆபத்து காலத்தில் நீ அவரை நோக்கி கூப்பிடு என்றும் அவர் சொல்லிக் கொடுத்திருந்ததை அந்த இஸ்மவேல் அறிந்திருந்தான். அன்பானவர்களே, ஒரு லெவலுக்கு தான் தாயும் தகப்பனும் நம்மை சுமந்து கொண்டு வர முடியும். அதற்கு பிறகு அவர்களால் அது முடியாது என்று உறுதிப்படுத்தி நம்மை தள்ளி விடுவார்கள். இதுக்கு மேல என்னால ஒன்னும் பார்க்க முடியாதப்பா, நீங்களே உங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்படிதான் இந்த ஆகாரும் கூட தன்னுடைய மகன் சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொன்னாள். அவனை பிழைக்க வைக்க வேண்டும், தேவனை நோக்கி கதற வேண்டும் என்றெல்லாம் அவளுக்கு கிடையாது. அவன் சாக போகிறான், அவ்வளவுதான், அழுது கொண்டு இருக்கிறாள். ஆனால் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அருமையானவர்களே, பிள்ளையின் சத்தத்தை அவர் கேட்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் வசனம் பத்தொன்பதிலே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. இவன் அழுகிறான். தேவதூதன் யாரிடத்துல வருகிறார்? ஆகாரிடத்திலே வருகிறார். உனக்கு என்ன நடந்துச்சு என்று சொல்லி கேட்கிறார். நீ பிள்ளைய கையில எடுத்துட்டு போ, அவனை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன். நம்முடைய உள்ளம் பிள்ளையின் சாவை பார்ப்பதற்கு முடியவில்லை என்று சொல்லி, அதற்கு மேலாக நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அந்த பிள்ளையை போட்டுவிட்டு அவள் தேவனை நோக்கி கதறல. அவ்வளவுதான் முடிய போகுது எண்டு. அவன் அங்கிட்டு சாக போறான், நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இங்கிட்டு சாக போறோம், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவதூதன் அவளை தட்டி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். எழுந்துரு, உனக்கு என்ன நடந்துச்சு, ஏன் இங்க இருக்கிற, பிள்ளைய கையில புடி, அவனை நான் பெரிய ஜாதியாக்குவேன். அன்பானவர்களே, அவ்வளவுதான் எனக்கு முடிந்து விட்டது, இனி ஒன்றுமே நடக்காது என்று சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போய் இருந்து கொண்டு இருக்கலாம். இனி நான் இதை பார்க்க எனக்கு முடியாது. அன்பானவர்களே, என்னுடைய பதினெட்டாவது வயதிலே நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சகோதரி என்னிடத்துல வந்து அழுதார்கள். நீ சிறு வயதில் கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய், என் மகனை நீ பார்க்கவா என்று சொன்னார்கள். நான் ஏன் உங்கள் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு காரியம் என் உள்ளத்தை உடைத்தது. அவன் ஒரு ட்ரக் அடிக்ட், அந்த ஊசி மருந்தை அவன் செலுத்தவில்லை என்று சொன்னால் அவன் பைத்தியமாக அலறுகிறான், எல்லாவற்றையும் போட்டு உடைக்கிறான். ஆகவே அவனை சங்கிலியில் கட்டி ஒரு அறையிலே போட்டு வைத்திருக்கிறோம். அவன் எப்பொழுது சாவான் என்று எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டுமா என்று சொல்லி எல்லாரும் கேட்கிறார்கள் என்று சொன்னாங்க. ஆனால் நீ உன் இள வயதில் கர்த்தருக்காக நிற்கிறாய், இதை பார்க்கும் பொழுது என் பிள்ளையும் இப்படி வந்துராதான் ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, அவர்களோடு போனேன். அவன் கத்தினான், கதறினான். அவனை ஒரு நாயை விட கேவலமான ஒரு ட்ரீட் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவனை சங்கிலியினால கட்டி போட்டிருக்காங்க. சாப்பாடெல்லாம் அப்படியே ரொம்ப பரிதாபமான ஒரு சூழ்நிலை. அதை பார்த்து விட்டு என் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. தண்ணீரை எடுத்து ஜெபம் பண்ணி அந்த தண்ணீரை அவர்கள் கையிலே கொடுத்து விட்டு, இனி அவன் தண்ணீர் கேட்கும் பொழுது இந்த தண்ணீரை கொடுங்கள், அவன் மனம் மாறுவான், நிச்சயமாக நல்ல செய்தி என்னிடத்தில் நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னேன். அன்பானவர்களே, ஒரு தாயினுடைய உள்ளம் எப்படி உடைக்கப்பட்டு இருக்கும் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகள் இந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது அவருடைய உள்ளம் எப்படி உடைக்கப்படும் தெரியுமா? அதுபோலதான் இவளுக்கும், ஐயோ இனி இவனை காப்பாற்றவே முடியாது, அவ்வளவுதான், இவன் மரணிக்க போகிறான், இவனை வைத்து நான் என்ன செய்ய முடியும், இது சாகிறத நான் கண்ணால பார்க்கணுமா என்று சொல்லி தூரத்துல ஒரு செடியின் இடத்துல போட்டு விட்டு மிகுந்த மன வருத்தத்தோடு வேதனையினோடு அவனுடைய மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். ஆனா அந்த பிள்ளைக்கு அறிவு இருந்தது. ஏன் தெரியுமா? பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய விதத்திலே நடத்து, முதிர் வயதிலும் அதை அவன் விடாதிருப்பான் என்கிற வசனம் சாதாரண வசனம் கிடையாது. உங்கள் பிள்ளைகள் பிறந்து விட்டார்களே, ஆனால் அவர்களை பிறந்த அந்த நொடியில் இருந்து நாம் எப்படி வளர்க்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். அந்த குழந்தையினிடத்திலே கர்த்தருக்குரிய காரியங்களை குறித்து பேசியிருக்க வேண்டும். ஆகவேதான் அவர் ஒரு நித்திய கட்டளையாக அதை சொல்லுகிறார். நான் உங்களை எகிப்து தேசத்தில் இருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்ததை ஒரு கல்வெட்டிலே எழுதி வையுங்கள், உங்கள் வலது கையில் பொருத்தி கொள்ளுங்கள், என்னுடைய வசனத்தை என்னுடைய வசனத்தை நீங்கள் உங்கள் நிலை கால்களிலும் ஜன்னல்களிலும் தொங்க விடுங்கள். உங்கள் பிள்ளைகள் இது என்னது என்று கேட்பார்களே ஆனால் அதை குறித்து விளக்கம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அன்பானவர்களே, நீங்களும் நானும் எதை குறித்து பிள்ளைகளோடு அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுகிறோம் என்பது முக்கியம். நீங்கள் அந்த குழந்தை பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பது முக்கியம். திடீரென்று ஒரு குழந்தை என்ன செய்து விட முடியாது, மாறிவிட முடியாது. நீங்கள் திடீரென்று ஒரு குழந்தையின் குணாதிசயங்களை மாற்றிவிட முடியாது. அதற்காகத்தான் கர்த்தர் இந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளையினிடத்தில் ஆபிரகாம் நிச்சயமாக சொல்லி இருப்பார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது என் நாமம் என்று சொன்ன கர்த்தருடைய நாமத்தை குறித்து அவர் நிச்சயமாக சொல்லி கொடுத்திருப்பார். ஆகவே அவன் அழுகிறான். அவனுடைய சத்தத்தை கேட்ட தேவ தூதர்கள் இறங்கி வந்து அவரோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம்.
என்ன நடந்தது? தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கண்ணு மறைக்கப்பட்டு இருக்கிறது. என்ன கண்ணு? ஞான கண். நமக்கு இருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு பக்கத்தில் தான் இருக்கிறது, எங்கேயோ கிடையாது. இங்க இந்த இடத்துலதான் இருக்கு, பக்கத்துல மிகவும் அருகாமையில் இருக்கிறது. ஆனால் நம்மால் அதை பார்க்க முடியவில்லையே. ஏனென்றால் தேவன் தான் அந்த கண்ணை என்ன செஞ்சிருக்கிறார்? அடைத்து வைத்திருக்கிறார். தேவன் அவள் கண்ணை அடைத்திருந்தார். இன்னைக்கு கூட உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்கள் அருகாமையில் தான் இருக்கிறது, ஆனால் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஏன்? தேவன் உங்கள் கண்ணை அடைத்து வைத்திருக்கிறார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்காக கொண்டு வந்தாள். பாருங்க, தேவன் தான் நம்முடைய கண்ணை என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? அடைத்து வைத்திருக்கிறார். நமக்கான ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்கிறது என்றல்ல, நியர்பை, பக்கத்தில் இருக்கிறது. ஆனால் நமக்கு கண்கள் திறக்கப்படவில்லை. ஆகவே நம்மால் அதை பார்க்க முடியவில்லை. நம்மால் அதை பார்த்தால் தானே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பார்த்தால் தானே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பார்ப்பதற்கு குருடாக்கப்பட்டு இருக்கிறது. நாம் இன்றைக்கு ஜெபிக்க இருக்கிற ஒரே ஒரு ஜெப குறிப்பு என்ன தெரியுமா? கர்த்தாவே, என் கண்களை திறந்தருளும், என்னுடைய நீரூற்றை பார்ப்பதற்கு என் கண்களை திறந்தருளும். என் பிள்ளை மரணிக்க போகிறது, இதை நான் பார்க்க எனக்கு முடியவில்லை, இப்படி நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு கண்ணை திறந்தருளும், என் ஆசீர்வாதத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாதபடிக்கு தடையாக நானே இருக்கிறேன், என் கண்களை திறந்தருளும் கர்த்தாவே என்று சொல்லி நாம் கேட்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஒரு ஜெபத்தை நீங்கள் செய்து பாருங்கள், கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று பாருங்கள். உங்கள் பிள்ளைக்காக இந்த ஒரு ஜெபத்தை நீங்கள் செய்து பாருங்கள். என் பிள்ளைக்காக என் கண்ணை திறந்தருளும் கர்த்தாவே, எனக்கான அந்த நீரூற்று, என் பிள்ளைக்கான அந்த நீரூற்று, நான் அதை என் பிள்ளையினிடத்திலே கொண்டு போய் கொடுக்க வேண்டும். அந்த நீரூற்று யார் என்று நினைக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரை உங்கள் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியாதபடிக்கு இருக்கிற தடைகளை மாற்ற வேண்டும் என்று நாம் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? காண்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டது மாத்திரமல்ல, ஆதியாகமம் இருபத்தி ஒன்று வசனம் இருபது இப்படியாக சொல்லுகிறது, தேவன் பிள்ளையுடனே இருந்தார். ஆமென். அவர் அவர் அந்த அவனுடைய சத்தத்தை கேட்டுட்டு இவர்கிட்ட சொல்லி கண்ணை திறந்து பிள்ளைக்கு எடுத்துக்கொண்டு கொடு என்று சொல்லிட்டு தேவன் பிள்ளையோடு இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, உங்கள் பிள்ளைகளோடு தேவன் இருக்க போகிறார். இன்றைக்கு நம்முடைய கண் திறக்கப்பட போகிறது. நமக்கு அருமா அருகாமையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் எடுத்து நம் பிள்ளைக்கு கொடுக்கத்தான் போகிறோம். இயேசு கிறிஸ்து கண்மலையாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளின் வாழ்வை செழிப்பாக்க போகிறார். எல்லாம் மாறப்போகுது. தேவன் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, அன்னாளை குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும்.
அன்னாள் அழுதாள் தேவனுடைய சமூகத்தில். எதற்காக? எனக்கு ஓர் பிள்ளை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி அவள் அழுதாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நீங்களும் நானும் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொன்னால் ஏறி ஏறி இறங்குறோம், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா பல லட்சங்கள் நாம் செலவழிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய பாதத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எல்லாம் முடிந்தது. என்னிடத்தில் அருமையான ஒரு சகோதரி வந்தார்கள். எல்லாம் முடிந்தது, என்கிட்ட இப்போதைக்கு வெறும் நானூறு ரூபாய் தான் இருக்கிறது, எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பீர்களா என்று சொல்லி கேட்டாங்க. அருமையானவர்களே, எல்லாவற்றையும் இழந்து நாம் தேவனிடத்திற்கு வருகிறோம். சிலர் அப்ப கூட தேவனிடத்திற்கு வருகிறது இல்லை. இங்க பாருங்க, சீலோவாமுக்கு அவர்கள் வருடந்தோறும் போவது வழக்கம். இந்த எல்கானா அன்னாளையும் பெனினாளையும் திருமணம் செய்து கொண்டார். பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தது. அவர்கள் சீலோவாமுக்கு போய் கர்த்தரை தொழுது கொள்ள போகிறார்கள். அப்படி கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் நடக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அங்கு பெனினாளுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு பங்கு கொடுக்கப்படும், அன்னாளுக்கு இரண்டு மடங்கு பங்கு கொடுக்கப்படும். அன்னாளை அவன் நேசித்ததினால. இது அவளுக்கு என்ன செய்யுது? கடுப்பாகுது. உடனடியாக உனக்குத்தான் பிள்ளை இல்லையே, உனக்கு இப்படியே அப்படியே என்று சொல்லி பலவாறு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பலவாறு பேசி மனதை புண்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படியெல்லாம் அந்த மனதை வேதனைப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வேதனைப்படுத்தி பேசுகிறதை நாம இந்த வேத புஸ்தகத்துல நாம பார்க்கிறோம். அவளை வேதனைப்படுத்துகிறார்கள், மனமடிவாக்குறார்கள். என்ன சொல்லுவாங்க? துன்பம் உண்டாகும்படி மிகவும் விசனப்படுத்துவாள். அவளுக்கு துன்பம் வரும்படியா மிகவும் விசனப்படுத்துவாள்னு எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மனமடிவாக்குவாள். இன்னைக்கு கூட நீங்க அந்த மனமடிவுலதான் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேரு நம்மள மனமடிவாக்க பேசிடுவாங்க. அவங்களுக்கே ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்க பெருசா எடுத்துக்காம உங்க மனத மனமடிவாக்குறபடி அவங்க பேசுவாங்க. என்ன பிள்ளை இல்லாதவளை முன்னால கொண்டு விட்டுருக்காங்க, என்ன புருஷன் இல்லாதவ எப்படி இந்த இடத்துல வந்து நிக்கலாம், எப்படி எப்படி எல்லாம் இந்த சமுதாயம் மனமடமாக்க முடியுமோ அவ்வளவுக்குள்ள மனமடிவாக்கி நம்மள பேசிடுவாங்க. என்ன ஒண்ணும் இல்லாதவா இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கா, இவளுக்கு இன்னும் முதலிடம் கொடுக்காங்க. அப்படிதான் இவளை மனமடிவாக்கி மனமடிவாக்கி பேசினதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியெல்லாம் வருஷம் வருஷம் மனமடிவாக்கும் போது இவ சாப்பிடாம தான் உட்கார்ந்துட்டு இருப்பா. அன்னாள் சாப்பிடல, மத்த எல்லாரும் சாப்பிடுறாங்க. அன்னாள் சாப்பிடல, அவ புருஷன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, அன்னாளுடைய புருஷன் என்ன தெரியுமா கேக்குறான்? அன்னாளே நீ ஏன் அழுகிறாய் தெரியாதோ?
நீ ஏன் அழுகுற? நீ ஏன் சாப்பிடாம இருக்க? நீ ஏன் சஞ்சலப்படுற? பத்து குமாரரை பார்க்கல நான் உனக்கு விசேஷித்தவன் அல்லவா? எப்படி ஆறுதல் சொல்லாங்க ஒருத்தரும் கிடையாது. இருந்த அவளுடைய கணவர் ரொம்ப நேசிச்சாரு, எல்லா பங்கும் கொடுத்தாரு. ஆனா ஏன் அழுகுற, எதுக்கு உட்கார்ந்து சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வா நம்ம சாப்பிடலான்னு எல்லாம் கூப்பிடல. அவர் பாட்டுக்கு அவர் சாப்பிட்டாரு. இங்க எழுதப்பட்டிருக்க அழகான வசனம், அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்து. இவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ புருஷனும் உட்கார்ந்து சாப்பிடுறான். இங்க அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளைய ஆறுதல் சொல்றதுக்கு ஒருத்தர் இல்ல. சரி நீ அழாத வா சாப்பிடலான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு எல்லாம் யாரும் இல்ல. பார்த்தா யாரும் நம்மளை விசாரிக்க போறது இல்ல, நம்ம கணவரும் நம்மளை விசாரிக்க போறது இல்ல. நான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்க போறேன் என்று சொல்லி எழுந்திருந்து ஆலயத்திற்கு போனதை நாம் பார்க்கிறோம். ஆலயத்திற்குள் போய் அவள் போய் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்குது. அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுதி அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இது வரைக்கும் ஒருவேளை நீங்கள் மற்றவர்களை நம்பி இருந்திருக்கலாம், இவர்கள் எனக்கு உதவுவார்கள், இவர்கள் எனக்கு உதவுவார்கள் என்று சொல்லி. நான் ஒன்று சொல்லி தருகிறேன், யாரும் நமக்கு உதவ போறது இல்லை, யாரும் நமக்கு உதவ போறது இல்லை. அப்படிதான் ராகேல் கூட தன் புருஷனை நோக்கி கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், நான் என்ன தேவனோ, உனக்கு நான் பிள்ளை தர முடியுமா? அன்பானவர்களே, எல்லாரும் மனுஷங்க தாங்கிறத மனசுல மனசுல வைங்க. எல்லாரும் மனுஷங்க தான். ஒரு லெவலுக்கு தான் என்ன செய்றாங்க, நம்மளை பார்த்து உதவி செய்யறதுக்கோ அல்லது ஆறுதல் சொல்வதற்கோ வருவாங்க. அதற்கப்புறம் அவங்க வழியை பார்த்துட்டு அவங்க போயிருவாங்க. நாம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்க மறக்க கூடாது. அவர்கிட்ட போய் நம்ம தான் நம்மளை என்ன செய்யணும், கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி நாம் கேட்கணும். எனக்கான பாதையை காட்டுங்கப்பா, எனக்கு ஒரு பிள்ளைய தாங்கப்பா என்று சொல்லி மனம் கசந்து உண்மையாய் அவரிடத்துல கேட்கணும். அவள் உண்மையாய் பொருத்தனையோடு கேட்டா, பெற்றுக்கொண்டாள். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கோம்? உண்மையாய் தேவனிடத்துல மனம் கசந்து அழுகிறோமா? அல்லது இன்னும் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோமா? இன்னும் யாராவது எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, இன்னும் எனக்கு ஏதோ ஒரு வழி திறக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? தேவனிடத்துல போய் கேளுங்க. அவர் இரக்கமுள்ள தகப்பன். அவ ஒண்ணு கேட்டா எத்தனை பெற்றுக்கொண்டாலும் தெரியுமா?
அவள் கேட்டதை அப்படியே செய்தாள். அவள் எடுத்த பொருத்தனையை அப்படியே செய்தாள். அன்பானவர்களே, இந்த உலகம் அப்படித்தான். நாம அழுதுகிட்டு இருப்போம், அவங்க நீ எதுக்கு அழுகுற, உனக்கு என்ன குறை, நான் இல்லையா, நான் போதாத உனக்கு, பத்து குமாரரை பார்க்கல நான் விசேஷித்தவன் அல்லவோ அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. வா நம்ம ஜெபிக்க போலான்னு கூப்பிட்டாரா? அவர் வர்றது எங்க? வருஷ வருஷம் ஆலயத்துக்கு, தேவனுடைய ஆலயத்துக்கு தான் வர்றாங்க. ஆனா உங்களோடு இணைந்து ஜெபிக்க உங்க கணவர் ரெடியாக இல்லை. உங்களுக்காக அவருக்கு தான் ஒரு பிள்ளை வேணுமே, அது பார்த்தா இன்னும் பிள்ளைங்க எனக்குன்னு எனக்கு இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, அது போதும், நீ பிள்ளை பெத்து தரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இன்றைக்கு அப்படிதான் இருக்கு. ஒரு அருமையான சகோதரி போன் பண்ணி அழுதாங்க, என்னம்மாண்ணே எனக்கு குழந்தை இல்லை, எத்தனை வருஷமா? எட்டு வருஷமா. இந்த எட்டு வருடத்தில் எனக்கு குழந்தை இல்லை என்று தெரிந்து கொண்டு என் மாமியார் என் கணவருக்கு வேறு ஒரு திருமணம் செய்து வைக்கப் போகிறார்கள், அது என் கண் முன்னாலே என்னை தள்ளிவிட்டார்கள் என்று சொல்லி நான் சொன்னேன், தயவு செய்து இறுதியாக ஒரே ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி நீங்கள் கதறி அழுந்து வாங்கிட்டு வாங்க, நான் தேவனுடைய சமூகத்துல உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நிச்சயமாக ஒரு குழந்தையை கர்த்தர் தருவார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் நம்மை நேசிக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. உங்களுக்காக பாரம் எடுக்கிறதுக்கு, உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறதுக்கு, உங்களுக்காக ஜெபிப்பதற்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. ஆகவே உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களை உறுதியா பிடிச்சுக்கங்க, விட்டுறாதீங்க. அவர்களிடத்திலேயே நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை சொல்வதற்கு தயங்கவே கூடாது. சிலர் நம்ம என்ன நினைக்கும், இவங்ககிட்ட போய் நம்ம ஜெப குறிப்பை சொல்றதா அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை. ஜெபம் என்பது மிக மிக முக்கியமானது வாழ்க்கையில. இந்த எல்கானா நினைத்து இருந்தால் அன்னாளை கூட்டி கொண்டு போயிருந்திருக்கலாம் ஆலயத்திற்குள்ள, வா நம்ம போய் ஜெபிக்கலாம் என்று சொல்லி. அவர் கூட்டி போனாரா? ஏன் அழுறா, ஏன் சஞ்சலப்படுறா, ஏன் சாப்பிடாம இருக்க, மூணு கொஸ்டின் கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட போயிட்டாரு. உட்காந்து உட்காந்து பார்த்தா, யோசிச்சா, ஆஹா எனக்காக கண்ணீர் வடிக்கலாம் உங்க ஒருத்தரும் கிடையாது, எனக்காக நான் தான் கண்ணீர் வடிக்கணும், அதுவும் நான் சாதாரணமா வடிக்க கூடாது, சர்வ வல்லவருடைய பாதத்துல வடிக்கணும்னு நினைச்சா போய் கண்ணீரை வடிச்சா தேவன் கிருபை செய்தார். அன்னாளுடைய கற்பத்தை அடைத்திருந்ததும் கர்த்தர் தான். அது தெரியுமா உங்களுக்கு? கர்த்தர் அன்னாளுடைய கற்பத்தை அடைத்து வைத்திருந்தார். எப்படி ஆகாருடைய கண்களை அடைத்து வைத்திருந்தாரோ அதுபடி அன்னாளுக்கும் கற்பம் அடைக்கப்பட்டிருந்தது.
அதற்கு பிறகு கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை திறந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. அவளுக்கு கொடுத்தார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி கர்த்தர் செய்தார். அன்பானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய கர்ப்பப்பையில கர்ப்பம் தரிக்க முடியாதபடிக்கு ஒரு தடை இருக்கலாம், அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம். சிலர் நினைக்கிறீங்க, எனக்கு நீர் கட்டி இருக்கு அதனால இனிமே குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு தைராய்டு இருக்கு அதனால உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இல்ல மகளே, கர்த்தர் உங்களுக்கு தர சித்தம் வைத்திருக்கும் போது இந்த நோயெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. புரியுதா? இதுக்காகலாம் நம்ம பயப்படக்கூடாது. தேவன் உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை தரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பண்ணது பண்ணதுதான். அவர் தான் உன் கர்ப்பத்தை திறக்கணும். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை கர்த்தர் தான் தரணும். சரிங்களா? சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், மருத்துவத்தின் மூலமாக மருந்தின் மூலமாக அதை நாம் சரி செய்யலாம். ஆனால் முழுவதும் நம்ம அதையே நம்பி இருக்க போகிறதில்லை. கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரோடு இணைந்து அழ வேண்டும். அன்பானவர்களே, மார்த்தாளையும் மரியாளையும் உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்து நலதம் என்னும் தைலத்தால் அவருடைய பாதத்தை கழுவி தன்னுடைய தலைமயிரால் துடைத்தவள். அப்படி ஒரு அன்பை அவள் வெளிப்படுத்தினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மகள் லாசரு மரித்த பின்பாக இயேசுவினிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறாள். என்ன கேட்கிறாள் தெரியுமா? நீர் இங்கே இருந்திருந்தீரே ஆனால் என் சகோதரன் மரித்திருந்திருக்க மாட்டானே என்று சொல்லி கேட்கிறார். இப்பொழுதும் நான் அறிவேன். அது யார் சொன்னா தெரியுமா? மார்த்தாள் சொல்றா. இப்பொழுதும் நான் அறிவேன், நீர் பிதாவினிடத்தில் எதை கேட்கிறீரோ அது அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று நான் அறிவேன் என்று சொன்னான். அவ்வளவு ஒரு பெரிய விசுவாசம். உடனே அவருக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏனென்றால் மார்த்தாள் மரியாளிடத்திலே அதிகமாக அவர் போதித்திருக்கிறார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி. ஆகவே நான் லாசருவை எழுப்பி விடுவேன் என்று சொல்லி இவள் நம்புவாள், இவள் இருவரும் நம்புவார்கள் என்று நினைத்தால், அதே போல மார்த்தாளுடைய வார் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்து விட்டது. இப்பொழுது நீர் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு செய்வார் என்று நான் அறிவேன் என்று சொல்லி. உடனடியாக இயேசுவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆஹா, இவா கரெக்டா பாயிண்ட புடிச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆமாண்டவரே, என் தம்பி எல்லாரும் உயிர் மரித்தவர் உயிர் தெழுதல்ல எழும்போது என் தம்பி உயிரோடு எழும்புவான்னு எனக்கு தெரியும்ட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டான்.
உடனே அவரு அப்படியே ஆவியில கலங்க ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் இங்க மரியாள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அவளும் அப்படியே சொல்லிட்டா, அப்போ என் பாதத்தின் அருகே நீ இருந்தியே, ஒருவரும் பெறக்கூடாத ஒரு பாக்கியத்தை நீ பெற்றிருந்தாயே, இதுவரைக்கும் யாரும் பெற்றுக்கொள்ளாத ஒரு பாக்கியத்தை நீ பெற்றிருந்தாயே, ஒருவரும் பெற்றுக்கொள்ளாத நல்ல பங்கை நீ பெற்றிருந்தாயே, நீ என்கிட்ட உபதேசம் கேட்டது இவ்வளவுதானா? மரித்தோர் உயிர்த்தெழுதலில் என் தம்பி உயிர்த்தெழுவான்னு சொல்லிட்டியே, இப்போ நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று கர்த்தர் சொன்னார். நீ இப்போ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த கல்லை புரட்டும் போது கூட நாலு நாள் ஆயிட்டுன்னு மார்த்தாள் சொல்றேன். அன்பானவர்களே, இவர்களுக்குள் விசுவாசம் இருக்கிறது, ஆனால் விசுவாசம் இல்லை. இயேசுவால் மரித்து நாலு நாளான என் தம்பியை உயிரோடு எழுப்ப முடியும்ங்கிற விசுவாசம் இல்லை. ஆனால் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் என் தம்பியும் உயிர்த்தெழுவான் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதையும் மீறி இயேசு கண்ணீர் விட்டார். எல்லாரும் அவருடைய பாதத்தில் கண்ணீர் விடுகிறார்கள், ஆனால் இயேசு கண்ணீர் விட்ட முதலிடம் அங்கதாங்க. ஏன் தெரியுமா? அவர் பிளான் பண்ணி அதை செய்து கொண்டிருந்தார். அது தினந்தோறும் மரியாளையும் மார்த்தாளையும் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை உலக மக்கள் அறிந்து கொள்ளும்படியாக, அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்று அறிந்து கொள்ளும்படியாக, இந்த சத்தியத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்தும்படியாக தேவன் அவர்களுக்கு போதித்து கொண்டே இருந்தார். ஆனால் அவர்கள் இருவரும் அதை அறிந்து கொள்ளவில்லை. அவளும் அழுகிறதையும் அவளோடு கூட இருந்த கூட்டத்தார் அழுகிறதையும் பார்த்து அவர் ஆவியில கலங்கி மனமடிவானார். உங்களிடத்திலும் என்னிடத்திலும் தேவன் ஒரு மாபெரும் திட்டத்தை வைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, இனி அவ்வளவுதான் என்று சொல்லி நாம கிவ் அப் பண்ணிட்டு அவ்வளவுதான் போச்சு, இதுதான் இதெல்லாம் இனிமே நடக்கிற காரியமா, இது இனி நடக்காது, இது செத்து போச்சு, இது முடிஞ்சு போச்சு என்று சொல்லி நாம் முடிவுக்கு வரும்பொழுது அவருடைய உள்ளம் கலங்குகிறது. அவர் உங்களையும் என்னையும் பார்த்து அழுகிறார். எதற்கு? விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியை எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீர்கள்? இவ்வளோ சொன்னீங்க, இயேசு தேவனுடைய குமாரன் என்று சொன்னீங்க, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற ஒரு பெயரை வாங்குனீங்க. ஆனா இந்த ஒரு காரியத்துல நீங்க விசுவாசம் இல்லாமல் இருக்கிறது எப்படி? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
என் அன்பு பிள்ளையே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இது மூடியாச்சு, முடிஞ்சு போச்சு, நாரி போச்சு, நாலு நாள் ஆச்சுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவன் அதை எழுப்ப முடியும். நீங்க எப்படி நினைக்கலாம், இது முடியாது என்று சொல்லி எப்படி நினைக்கலாம்? இவ்வளவு நாளும் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த ஞானம் எங்கே? இவ்வளவு நாளும் கர்த்தர் கொடுத்த அந்த அறிவு எங்க? இவ்வளவு நாளும் கர்த்தரை தேடின அந்த தேடல் எங்க? இவ்வளவு நாளும் மற்றவர்களுக்கு போதித்த உங்க போதனை எங்க? இப்ப வந்துட்டு இனி அவ்வளவுதான், இது முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான், இது எழுந்திருக்காது என்று சொல்லுகிறீங்களே, எப்படி? அது அவ்வளவுதான், மரிச்சு போச்சு, இதுக்கு இனிமே இது உயிர் கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறீர்களே, இது எப்படி? உங்கள் இயேசு அழுது கொண்டு இருக்கிறார். நீங்க ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அழுதுகிட்டு இருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? உங்களையும் என்னையும் பார்த்து அவர் அழுகிறார். முடியாது, இது நடக்காது, இது அவ்வளவுதான் அப்படி என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர் உங்களை என்னை பார்த்து அழுகிற தேவனாக இருக்கிறார். ஏன் தெரியுமா? எவ்வளவா கற்றுக்கொண்டவள், எவ்வளவா என் பாதத்து அருகே இருந்தவள், எவ்வளவா என்னை நேசித்தவள், இவளுக்கா இந்த சந்தேகம், இவளுக்கு இந்த விசுவாசம் வரலையா? எனக்கு அன்பானவர்களே, விசுவாசம் என்பது நம்பப்படாதவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நம்ப முடியாது, கண் பார்க்கல, ஆனா நீங்க அதை விசுவாசிக்கணும். இதுதான் விசுவாசம் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவன் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைக்கு என் பிள்ளைகள் யார் யார் அழுது கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஓர் அற்புதம் செய்வீராக. அவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு பெரிய விடுதலை இந்த வீட்டுக்குள்ள வரட்டும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த வீட்டுக்குள்ள வரட்டும். தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். என்னோடு இணைந்து ஜெபிக்க விரும்புகிறவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.